ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதை வந்து கறி போட்டுக்கலாம். அந்த கறியில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்படி பேசுனா செட் ஆகாதுல்ல. என்ன பண்ணுங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு மல்லிப்பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அதை பிசைஞ்சு என்ன பண்ணுங்க, நல்லா கொஞ்சம் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஊற்றிட்டு அடுப்பை பற்ற வச்சு அந்த இதை வந்து வச்சு என்ன பண்ணுங்கள், குக்கர் மூடியை போட்டு ஒரு விசிலை வந்து வச்சிடுங்க. வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு விசில் வச்சிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். வெந்த உடனே நம்ம எடுத்து பார்க்கலாம்.